வணக்கம். அனைத்து ஓட்டுநர்களுக்கும், இந்திய தேசிய நெடுஞ்சாலைகளில் ஓட்டும் அனைத்து ஓட்டுநர்களுக்கும் நக்கீரன் கோபாலகிருஷ்ணன் பணிவான வணக்கம். நமது இந்திய அரசாங்கம் ஓட்டுநர்களுக்கு எதிராக ஒரு கருப்பு சட்டத்தை நிறைவேற்றியுள்ளது. அது கூடிய சீக்கிரம் அமலுக்கு வரும் என்பது உண்மையாகிக் கொண்டிருக்கிறது. ஆகவே ஒரு ஓட்டுநர் விபத்து ஏற்படுத்தினால், அதாவது அவருக்கு தெரியாமல் ஒரு எதேச்சையாக ஒரு விபத்து நடந்தால் அந்த இடத்தில் ஓட்டுநர் அந்த இடத்திலேயே இருக்க வேண்டும். இல்லை என்றால் ஹிட் அண்ட் ரன், அதாவது அடித்து கொலை செய்துவிட்டு ஓடிவிட்டார் என்று பொருள். அதற்கு இந்திய தண்டனை சட்டம் 10 ஆண்டுகள் சிறையும் 7 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கிறது. இது எந்த விதத்தில் நியாயம்? ஒரு ஓட்டுநருக்கு மாத வருமானம் எவ்வளவு என்பது இந்த அரசாங்கத்துக்கு தெரியுமா? தெரியுமா தெரியாதா? தெரிந்திருந்தும் ஏன் இந்த மாதிரி கருப்பு சட்டத்தை கொண்டு வந்து மக்கள் வாழ்க்கையில் திரிகிறார்கள், ஓட்டுநர்களின் வாழ்வாதாரத்தை நசுக்க பார்க்கிறார்கள். திட்டமிட்டு ஒரு கொலை செய்கிறான் என்றால் ஒரு மனிதன், அவனுக்கு 7 வருஷம் கடுங்காவல் தண்டனையும் ஒரு 10, 5, 5 லட்சம் 6 லட்சம் அபராதம் விதித்து 7 வருடத்தில் அவனை விடுதலை செய்து விட்டார்கள். அப்போது திட்டமிட்டு கொலை செய்பவனும் எதேச்சையாக விபத்து ஏற்படுத்தி வாகனம் ஓட்டும் ஒரு ஓட்டுநரும் இரண்டு மூன்றா கொலையாளிக்கு சமமாக ஓட்டுநரை நினைக்கிறார்கள். ஆகவே இது ஏற்புடையது அல்ல. எந்த ஒரு ஓட்டுநரும் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே நமது ஓட்டுநர் சொந்தங்கள் ஒன்றிணைந்து இதற்கு மறுப்பு தெரிவித்து இந்த சட்டத்தை வாபஸ் பெறுவதற்கு இந்த இந்திய அரசாங்கம் இந்த சட்டத்தை வாபஸ் திரும்ப பெறுவதற்கு நாம் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. ஒரு ஓட்டுநர் எவ்வளவு இன்னல்களை, எவ்வளவு இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறார் என்பது வாழ்க்கையில் அந்த ஓட்டுநருக்கு தான் தெரியும், அந்த ஓட்டுநரின் குடும்பத்திற்கு தான் தெரியும். ஆகவே இந்த சட்டத்தை வன்மையாக கண்டிக்கிறேன். என்னுடைய சுயநினைவாக நான் பேசுகிறேன், வன்மையாக கண்டிக்கிறேன். ஆகவே ஓட்டுநர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடு தழுவிய எதிர்ப்பு போராட்டம் ஒன்றை நடத்த வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.